இன்ஜின் ஆயில் மாற்றணுனாக்கா ஒரு 5000 ரூபாய் இருந்தால் போதும்.
ஓகேண்ணா.
பட்டு கிரவுண்ட் ஆயிலே மாற்றினாலும் ஒரு 50,000 ஆகும். சோனாலிகா ஓட்டு போயிட்டு Swaraj ஓட்டுனாக்கா கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகும்.
ம்
அது கொஞ்சம் ஒரு 2 செகண்ட் அப்படியே மாற்றி போட்டாக்கா அப்புறம் சரியாயிடும்.
ம்
ரொட்டோட்டெலாம் ஒன்றும் அவ்வளோ பிரச்சனைகளுக்கு கொடுக்காது. கொக்கிகளை பண்ணும்போது வண்டி ரொம்ப கொஞ்சம் ஷேக் ஆகும். திருப்பியும் எடுக்கணும்னு ஆசை வச்சாக்கா Swaraj எடுக்கலான்னு ஒரு ஆசை.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கண்ணா,
உங்கள் பேர் உங்கள் ஊர்ண்ணா?
என் பேர் ஞானவேல், கெங்கனந்தல், திருவண்ணாமலை மாவட்டம், காட்டுமலையூர் போஸ்ட்டு, கீழ்பணத்தூர் வட்டம்.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் Sonalika di 47 RX பார்த்தீங்கன்னா மகாபலி டிராக்டர் பார்த்தீங்கன்னா வச்சுருக்கீங்கண்ணா.
ஆமாண்ணா,
இந்த டிராக்டர் எப்போ எடுத்தீங்கண்ணா?
4 வருஷம் ஆகுதுண்ணா. 2020 எடுத்தேன்.
2020 எடுத்தீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4 வருஷக்கிட்ட ஆகுது.
ஆமாம், 4 வருஷம் ஆகுது. 4 வருஷம் ஆகுது.
ஓகேண்ணா. அந்த 4 வருஷத்தில் என்னென்ன வேலைக்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க?
ரொட்டோவேட்டர் வந்து சேடைக்கு, கொக்கி கலப்பை, ரொட்டோவேட்டர் லோடு அடிக்க, டிப்பர் அடிக்கலாம் போய் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகேண்ணா. எத்தனை மணி நேரம் ஓட்டிருப்பீங்க?
மினிமம் அதான் 500 மணி நேரம் ஓடி இருக்குது.
500 மணி நேரம்.
சொந்த யூஸ் மட்டும்
ஓகே. 500 மணி நேரம் ரொம்ப கம்மியாக ஓட்டுறீங்க.
கம்மியாக ஓட்டிருக்கு.
சொந்த ஒர்க் மட்டும் தான் யூஸ் பண்ணுறீங்க.
அது சொந்த வாய் யூஸ் பண்ணுறேன், கேட்குறவங்களுக்கு போவேன்.
ஓகேண்ணா. இப்போ இது நார்மல் ஆயில் சர்வீஸ்லாம் பண்ண எத்தனை மணி நேரம் இதுக்கு டைமிங்?
250 மணி நேரம் ஃபஸ்ட்டு அவருக்கு.
250 மணி நேரம்.
ரெண்டாவது வாட்டி மாற்றணுன்னாக்கா 1000 சொல்லியிருக்காங்க.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொக்கிகளை போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா 9 கலப்பை.
ஆமாம் ஆமாம்,
இப்போ இந்த இடத்துக்கு எவ்வளோ ஆர்பிஎம் வச்சுன்னா நீங்கள் ஓட்டுவீங்க?
15 RPM தான் இப்போ.
15 RPM வச்சு ஓட்டுவீங்க.
அவ்வளோ.
இப்போ ஆனால் உங்கள் ஊரில் வந்து மண் எதை மாதிரி தன்மையெல்லாம் உண்டு? இப்போ இந்த ஒரு தன்மை தான் இருக்குங்களா, இல்லை வெறும் மாறி எதனா இருக்குங்களா?
எல்லா ஊர்லேயும் ஒரு ஒரு இடத்துக்கு இடத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. ஒரு இடத்துல மணல் மாதிரி இருக்கும், ஒரு இடத்துல டைட்டாக இருக்கும், ஒரு இடத்துல களிமண் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரிலாம் பார்த்து ஓட்டிக்க வேண்டியது.
ஓகே. ஆனால் எல்லா இடத்துக்கும் நீங்கள் 15 RPM தான் வச்சு ஓட்டுறீங்க.
ஆமாம், 15 தான் RPM. அது இடத்துக்கு ஏற்ற மாரி வச்சு ஓட்டலாம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. இப்போ ஆனால் இப்போ இந்த இடத்துக்கு ஓட்டும் போது எவ்வளோ இப்போ லோவில் போட்டு ஓட்டுறீங்களா, இல்லை ஹையில் போட்டு ஓட்டுறீங்களா? எந்த?
ஹையில் போட்டு தான், ஹை ஃபஸ்ட் செகண்ட் கியர் போட்டு ஓட்டுவாங்க.
ம்
கொக்கியால் போடும்போது ஹை செகண்ட் போட்டு ஓட்டலாம். இல்லை ரொம்ப கடிச்சு நிற்கிற மாரி அப்படின்னாக்கா ஃபஸ்ட் போட்டும் ஓட்டலாம்.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா கொக்கிகளை போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா 72 பார்க்கும்போது எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குங்களா, கம்மியாக இருக்குங்களா?
72லாம் சொல்லக்கூடாது சார், நார்மலாக இருக்கும்.
ஓகே, நல்லா தான் இருக்குதுன்றீங்க.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நல்லா அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஓட்டும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன இடம், மூளை முறுக்கெல்லாம் போகிறத திரும்புறீங்க.
ஆமாம்,
திரும்பும்போது எப்படி உடனே கட்டாகுங்களா, இல்லை ரிவர்ஸ் வந்து போகிற மாதிரி இருக்குங்களா?
இல்லை போயிட்டு திரும்பிடுச்சுன்னா திரும்பி ரிவர்ஸ் வந்து தான் அந்த இடம் ஓட்ட முடியும்.
ம் ஓகேண்ணா.
அப்படியெல்லாம் போக முடியாது. ஏன்னா மூளை டர்னுனாக்கா போயிட்டு நம்ம போயிட்டு திரும்பி தான் திரும்பி வர முடியும்.
இப்போ நீங்கள் ஆனால் இந்த டிராக்டர் ஃபீல்டில் எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
நான் 4 வருஷமாக இருக்கேன்.
4 வருஷமாக இருக்கீங்க. நீங்கள் என்னென்ன டிராக்டர்லாம் நீங்கள் ஓட்டியிருக்கீங்க?
நான் Swaraj ஓட்டியிருக்கேன், ஜாண்டியரும் ஓட்டியிருக்கேன், நியூ ஹாலாண்டு ஓட்டியிருக்கேன், எல்லாம் ஓட்டியிருக்கேன்.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ டிராக்டர் ஓட்டுறீங்க. நீங்கள் சொன்னாலிக்கல இந்த டிராக்டர் தான் எடுக்குன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணதுக்கு காரணம்னா என்ன பிடிச்சி எடுத்தீங்க?
அது பிடிச்சி எடுத்ததுனாக்கா அது ஒரு மானியத்தில் போயிட்டு அப்படியே வாங்கிட்டு வந்தேன்.
ஓகே. மானியன்றதால போய்ட்டு வாங்கி வந்துட்டீங்க.
ஆமாம், மானியத்தில் வாங்கிட்டு வந்தேன்.
ஓகே. இப்போ நீங்கள்
இல்லை எல்லா டிராக்டரும் கொடுக்குறாங்க, இருந்தாலும் சோனாலிக்காவில் வந்து எனக்கு 50 ஹெச்பின்றதால வேணுன்றதால எடுத்துகிட்டு வந்தேன்.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் ஆனால் முக்கியமாக அந்த டிராக்டர் எடுத்ததுக்கு காரணம் என்னன்னா என்ன வேலைக்காக முக்கியமாக எடுத்தீங்க?
சொந்த யூஸ் தான், சொந்த யூஸ் தான்.
சொந்த யூஸ்க்காக தான் எடுத்தீங்க. ஓகே. இப்போ மொத்தத்தில் ஷோரூமில் சொன்ன மாதிரி டிராக்டர் இருக்குங்களாண்ணா?
ஆ இருக்குது.
ஓகேண்ணா. இப்போ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் தொடர்ந்து இந்த டிராக்டர்லாம் ஓட்டிருப்பீங்கன்னா அப்படி ஓட்டும்போது வண்டியோட வைப்ரேஷன் எப்படி இருக்குது, உடம்பு வலி எப்படி இருக்குது?
ஆ ஓட்டியிருக்கேன். உடம்புலாம் ஆனால் ஜாஸ்தி அந்த கொக்கியில் போடும் போது டயர் ஜாஸ்தியாகும்.
ம்
ரொட்டோவேட்டர்லாம் ஒன்றும் அவ்வளோ பிரச்சனைகளுக்கு கொடுக்காது.
கொக்கி கியரில் பண்ணும்போது வண்டி ரொம்ப கொஞ்சம் ஷேக் ஆகும்.
ஓகேண்ணா. இப்போ சில டிராக்டர்லாம் பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸ் போதும் சென்ட்ரல் இருக்கும்.
அவ்வளோதான்.
இது பார்த்தீங்கன்னா சைடில் இருக்குண்ணா.
ஆமாம் ஆமாம்.
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் இருந்தால் பிடிக்கும், சில பேருக்கு சைடில் இருந்தால் பிடிக்கும். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு எப்படிண்ணா பிடிக்கும்?
எனக்கு சென்டர் தான் பிடிக்கும். ஆனால் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் சைடில் வரது கொஞ்சம் அதே பழக்கமாக ஆகிப்போச்சு.
ஓகே.
இப்போதைக்கு வேறு வண்டி போய் மாற்றி ஓட்டணும்னா இப்போ சோனாலிகா ஓட்டு போயிட்டு Swaraj ஓட்டினாக்கா கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகும்.
ம்.
அது கொஞ்சம் ஒரு 2 செகண்ட் அப்படியே மாற்றி போட்டாக்கா அப்புறம் சரியாயிடும்.
ஓகேண்ணா. மற்றபடி ஸ்டேரிங் பார்க்கும்போது பவர் ஸ்டேரிங் தானே?
அவ்வளோதான். எல்லாம் பவர் ஸ்டேரிங் தான், எல்லாம் பக்கம் பவர் ஸ்டேரிங் தான்.
கரெக்டாக திரும்புங்களா அதெல்லாம்? ஓ
ஆர்டினரி எதுவும் கிடையாது, எல்லாம் பவர் ஸ்டேரிங் தான்.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா டயர் சைஸ்னு பார்த்தீங்கன்னா 14 டயர்ஸ் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்கண்ணா. எந்த அளவுக்குண்ணா? இப்போ ஏன்னா ரொம்ப சேர்த்துலாம் போகும்போது ஏன்னா வீல் எதனா ஸ்லிப்பேஜ் ஆகுதுங்களா?
அதெல்லாம் எதுவும் கிடையாது.
அதெல்லாம் கரெக்டாக போகுதுங்களா?
அதெல்லாம் எவ்வளோ லோடு விட்டாலும் அது கரெக்டாக வந்து திணற வந்து கிடையாது.
ஏன்னா ரொம்ப திணறாது அதெல்லாம்.
அதெல்லாம் திணறாது.
ஓகேண்ணா. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பிரேக்கும் பார்க்கும்போது எந்த அளவுக்கு பிடிக்குதுண்ணா அந்த டிராக்டர்?
ஷார்ப்பாக இருக்கும்.
ஷார்ப்பாக இருக்குது.
நம்ம வைக்கிற இது தான் இருக்குது அதில். ஏன்னா நம்ம டைட்டாக வேணாலும் வச்சுக்கலாம், நம்ம லூஸாக வேணாலும் வச்சுக்கலாம். எப்படி திரும்ப நம்மளுக்கு திரும்ப ஆட்டோ எப்படி இருக்குதோ அது வச்சா ஷார்ப்பாக இருக்கும்.
ஓகேண்ணா. இப்போது இது நார்மல் ஆயில் சர்வீஸ் பண்ணால் எவ்வளோ செலவாகணும்?
இன்ஜின் ஆயில் மாற்றணுனாக்கா ஒரு 5000 ரூபாய் இருந்தால் போதும்.
ஓகேண்ணா.
பட்டு கிரவுண்ட் ஆயிலே மாற்றினாலும் ஒரு 50,000 ஆகும்.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா 4 வருஷமாக வச்சுருக்கீங்கன்னா 4 வருஷத்தில் உங்களுக்கு அதிகபட்சமாக இந்த டிராக்டரில் என்னென்ன பிரச்சனைகள் வந்திருக்கு? இது வரைக்கும் என்ன வந்திருக்குங்களா?
இது வரைக்கும் இன்னும் எந்த பிரச்சனையும் வரல. ஆயில் மட்டும் மாற்றிருக்கேன்,
ஓகே. அப்படின்னு பார்க்கும்போது மெயின்டெனன்ஸும் பார்க்கும்போது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
கம்மி தான்.
ஓகேண்ணா.
மெயின்டெனன்ஸில் இது வரைக்கும் எதுவும் ஜாஸ்தி செலவு பண்ணலை. வாங்கினதுலேருந்து இன்னும் செலவு பண்ணாத வச்சுருக்கேன். ஆயில் மட்டும் 2 டைம் மாற்றிருக்கேன்.
ஓகே. வண்டியோட சவுண்டும் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படிண்ணா இருக்குது?
நைஸாக இருக்கும்.
நல்லாயிருக்கு. இப்போ உங்கள் ஊரில் அதிகபட்சமாக என்னென்ன டிராக்டர்லாம் இருக்குது?
எங்கள் ஊர் எம்எஃப் இருக்குது, நியூலாண்டு, Swaraj தான்.
ம். ஓகே. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் தான் சோனாலி கேட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், இந்த பக்கத்துல பார்த்தா சோனாலிக்கா நாங்கள் 2-3 பேர் வச்சுருக்கோம்.
ஓகே.
4-5 பேர் ஆயிடுச்சு. இப்போ மானியத்தில் வாங்கிட்டு வந்தாங்களே 4-5 பேர் ஆகிட்டாங்க சோனாலிக்கா.
ஓகேண்ணா. இப்போ மானியம்ன்றது உண்மையாக தராங்களாண்ணா? இல்லை சில பேர் வந்துச்சுங்க.
இல்லை, கண்டிப்பாக கண்டிப்பாக தராங்க, கண்டிப்பாக தராங்க.
ஓகேண்ணா.
வாங்கியிருக்கேன்.
இப்போ நீங்கள் திரும்பவும் ஃப்யூச்சரில் ஒரு டிராக்டர் எடுக்கணும், என்ன டிராக்டர் எடுப்பீங்க?
திருப்பியும் எடுக்கணும்னு ஆசை வச்சாக்கா Swaraj எடுக்கலான்னு ஒரு ஆசை.
Swaraj என்ன காரணத்துக்காக எடுக்க போகிறீங்கண்ணா?
சுராஜினாக்கா இதுக்கு அதுக்கு டிஃப்ரெண்ட் ஒன்று தான். இருந்தாலும் Swaraj ஓட்டி போகணும்னு எனக்கு இன்னும் ஆசை. சுராஜில் ஓட்டி ஓட்டி ரொம்ப கொஞ்சம் ஆசை ரொம்ப ஜாஸ்தி.
ஓகே. இப்போ இது மைலேஜ் ஆனால் எவ்வளோ தருது?
அதனால் Swaraj.
இப்போ ரொட்டேட்டருக்குலாம் இது
இப்போது ரொட்டோட்டருக்குன்னு பார்த்தாக்கா 4.5 லிட்ரு, ஒரு மணி நேரத்துக்கு 4.5 லிட்ரு, அவ்வளோதான்.
4.5. ஓகே. இப்போ சூராஜுக்கு எவ்வளோ தரும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
சுராஜுக்கு அதே தான் தரும்.
அதே தரும்.
Swaraj அது ரெண்டும் ஒரே இது தான். ஆனால் அது டீசல் அதுக்கேற்ற மாரி வரும்.
இப்போ சூராஜ்னாலே அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த சவுண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சவுண்டு வரும்னு சொல்லுவாங்க.
ஆமாம், சவுண்டு கொஞ்சம் அது இற இறன்னு மாதிரி எரியும்.
ம்.
அது சோனாலிக்காவில் அவ்வளோ தெரியாது, அப்படியே ஸ்மூத்தாக போகிற மாதிரியே இருக்கும் கொஞ்சம்.
ஓகே.
ரெண்டுத்துக்கும் ஒரே இது தான் அளவுன்னு பார்த்தா.
இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இந்த டிராக்டரை எடுக்கணும்னு நினச்சா என்னென்ன காரணத்துக்கெல்லாம் எடுக்கலாம், யாரெல்லாம் எடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
நம்ம விவசாய சிறு குறு விவசாயிகளுக்கு எடுக்கலாம், தாராளமாக எடுக்கலாம்.
ஓகேண்ணா.
சொந்த யூஸ் வச்சு யூஸ் பண்ணுறவங்களுக்கு தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணலாம்.
சார் ஓகேண்ணா. இப்போ வண்டியோட ரீசேல் வேல்யூன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய டிராக்டர் சொல்கிறாங்கண்ணா. அப்படி பார்க்கும்போது உங்களை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த டிராக்டர் வந்து ரீசேல் வேல்யூ வந்து அதிகம்னு நினைக்கிறீங்கண்ணா?
Swaraj இருக்குது, சோனாலிகாலையும் இருக்குது, ஜாண்டியருக்கும் இருக்குது. ஜாண்டியருக்கு வந்து அதான் டீசல் சாப்பிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாண்டியருக்கும் எடுக்கலாம், எம்எஃப் எடுக்கலாம்,
ஓகே
தாராளமாக எடுக்கலாம். Swaraj எனக்கு ஒன்றை பொறுத்த வரைக்கும் Swaraj சோனாலிகாவில் எடுக்கலாம்.
சரிண்ணா. ஓகேண்ணா. எங்ககிட்ட இவ்வளோ நேரம் இந்த தகவல் வந்து ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப thanks.